الحمد لله والصلاة والسلام على رسول الله. بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله. மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உள்ள உலமா பெருமக்களே, இங்கே அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியினுடைய முக்கியஸ்தர்களே, வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, அறிமுக உரை ஆற்றும் பொழுது நம்முடைய ஜலீல் ஹஸ்ரத் அவர்கள் காலத்திற்கு ஏற்றவாறு எவ்வாறு உலமா சபை பணியாற்றுகிறது என்பதை தெளிவா சொன்னாங்க. ஷேக் மீரான் ஹஸ்ரத் அவர்கள், ஜலீல் ஹஸ்ரத் அவர்கள் என்னெல்லாம் விரும்புகிறாரோ, விரும்புகிறாருன்னா இது செய்யலாம்னு அவர் சொல்லும் பொழுது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்வதும், கசாலி ஹஸ்ரத் அவர்களை பொறுத்தவரையிலே நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் மூணாவது நான், இதுதான் வந்து ஒரு சரியான ட்ராக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு இணைந்து நெல்லை மாவட்டத்தினுடைய 6 வட்டாரங்கள் சிறப்பான முறையிலே பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுல ஒவ்வொரு வட்டாரமும் அவரவருடைய சூழ்நிலைக்கு தக்க காரியங்களை ஆற்றி வருகின்றார்கள். சிலருக்கு பணிச்சுமை அதிகமா இருக்கலாம், சிலருக்கு பணிச்சுமை கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா அந்தந்த ஏரியாவுக்கு தக்க எல்லா வட்டாரங்களுமே அவங்கவங்களுடைய பணிகளை நிரப்பமாக செய்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாவட்ட சபையும் தன்னுடைய பங்களிப்பை மிக சிறப்பாக நடத்தி வருகின்றது. அதிலே ஒன்று ரமதானுக்கு முன்னர் நடத்தப்படுகின்ற இந்த ஜக்காத் விழிப்புணர்வு கூட்டம். அல்ஹம்துலில்லாஹ், இதுல நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் இங்க பதிவு செய்யறேன். உலமாக்கள் தான் நிறைய இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். வந்த மக்களுக்கு சொல்வதோடு உலமாக்களுடைய கவனத்திலே அதை நான் பதிக்க விரும்புகிறேன்.
அதாவது கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு அப்படிங்கிறதுக்கு மினிமம் ஒரு ஸ்லாப் இஸ்லாம் வகுத்து தந்திருக்கிறது. இத்தனை பவுன் நகை தங்கத்திலே இருந்தால் அதற்கு மேலுள்ள என்னென்ன பொருட்களிலெல்லாம் ஜக்காத்து கொடுக்கலாம், கொடுக்கணும் என்று நம்முடைய ஃபிக்ஹ் நூல்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கக்கூடிய அடிப்படையிலே 6 விஷயங்களாக நீண்ட நாட்கள் அது கடைபிடிக்கப்பட்டு வந்தது. தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், விவசாய பொருட்கள். இந்த 4 போக புதையலும் சுரங்கத்திலிருந்து வருகின்ற அந்த வருமானமும் ஜக்காத்திலே கட்டுப்பட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கு நவீன அரசாங்கங்கள் வந்ததற்கு பிறகு சுரங்கம் என்பது தனி மனிதனுக்கு சொந்தமாக இருக்க முடியாது. புதையல் நம் சொந்த இடத்தில் எடுக்கப்பட்டாலும் அது நமக்கு சொந்தம் அல்ல என்ற ஒரு நிலை வந்துவிட்டதற்கு பிறகு, தெரியாம எங்கேயாவது வச்சிருந்தா அது வேற விஷயம். அதுலயும் கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி உள்ளதா இருந்தா கல்ஃப்வாசிகள் அந்த கடையில மாட்டின மாதிரி மாட்ட வேண்டியது வரும். அந்த காசு ரொம்ப நாளைக்கு முன்னாடி உள்ளதா இருந்தா. ரொம்ப பக்கத்துல உள்ள காசா இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆக எவற்றிலெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணும், அதற்கான மினிமம் ஸ்லாப் என்ன, எவ்வளவுல இருந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்குது. மேக்சிமம் அதுக்கு அளவே கிடையாது. யார் யார்கிட்ட எவ்வளவு இருக்குதோ இந்த குறைந்தபட்ச தகுதியினுடைய அடிப்படையில் எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தக்க கொடுத்துக்கிறணும். இவ்வளவு வரைக்கும் தான் கொடுக்கணும், அதுக்கு மேல கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு யாருக்குமே கிடையாது. அது லட்சம் உள்ளவங்களா இருந்தாலும் கொடுக்கணும், மில்லியன், கோடி, எதுவா இருந்தாலும் அவங்கள்ட்ட எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தக்க இந்த கீழ்மட்ட அளவு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இந்த கீழ்மட்ட அளவை அடிப்படையாக கொண்டு எவ்வளவு இருந்தாலும் அதற்கு தக்க கொடுக்கணும். ஆனால் இஸ்லாம் வகுத்து தந்திருக்கக்கூடிய அந்த மெத்தட் இருக்கு பாருங்க, முறை, ரொம்ப அழகான முறை. என்ன அப்படின்னு சொன்னா, எவ்வளவு இருந்தாலும் அது குறைந்த அளவை பெற்றவர், அந்த 11 பவுன் தான் தொடக்கம். இதை ஒட்டி உள்ளவரா இருந்தாலும் சரி, அவர் எத்தனை மில்லியன் பில்லியன் வச்சிருந்தாலும் சரி, 2.5% என்பது இருக்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இவரு இவருடைய கையில இருக்கிறதுக்கு தக்க 2.5% இவர் கொடுத்துருவாரு, அவரு அவர் கையில இருக்கிறதுக்கு தக்க 2.5% அவர் கொடுத்துருவாரு. ஆக கொடுக்கிறதுனுடைய அளவை இஸ்லாம் நிர்ணயிச்சிட்டு அதுல பிரச்சனையே இல்லை. இதுல நிர்ணயம் பண்ணவில்லை என்றால் மிகப்பெரிய குழப்பங்கள் வந்திருக்கும். பெரிய குழப்பம் மாதிரி இது ஒரு தீர்க்க முடியாத குழப்பமா இருக்கும். 2.5% அப்படிங்கிறத அது ஒரு அளவா சொல்லப்பட்டதுனால எவ்வளவு இருக்குதோ அதுக்கு 2.5%. இது ஒரு மாடல் கொடுக்கிறவங்களுக்கு. வாங்குறவங்களை பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அது ஏழைகளுக்கானது என்று நமக்கு புரிந்திருந்தாலும் கூட சில நேரங்களிலே வசதி உள்ளவர்கள் கூட அதை பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வருது. அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படி தொடங்குறான். அது ஏழைகளின் உரிமை. நம்ம அறிமுகரை சொல்லும் பொழுது நம்ம ஜலீல் ஹஸ்ரத் சொன்னார், ஏழைகளின் உரிமை அப்படிங்கிற கோணத்துல பேசணும்னு சொன்னாரு. அது முன்னுரிமையாக இருந்தாலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரா தௌபாவுல அந்த 8 பிரிவினர் சொல்றான் பாருங்க. 8ல எல்லாருமே ஏழைகள் கிடையாது. எதுக்கு இதை நான் இந்த கண்ணோட்டத்துல சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுப்பதற்கான அந்த அடிப்படை தகுதிகளை அளவை சொல்லும் பொழுது எப்படி குழப்பம் வராம அல்லாஹ் சொல்றானோ அது மாதிரி வாங்குறதுக்குள்ள தகுதி உள்ளவங்க இருக்காங்க பாருங்க. இதுல ஏழைகளும் வருகிறார்கள். சில நேரங்களில் வசதி உள்ளவராய் இருப்பாரு, ஆனால் அவருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஆயிரும். அவர் அதை வாங்கக்கூடிய கட்டத்துல வந்து நிற்பார். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வரிசையில உலமாக்கள் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை, அதை பார்த்தா நமக்கு தெரியும், அதுல உள்ள விஷயங்கள் தெரியும். ஃபீ சபீலில்லாஹ், இதுல ஒருத்தர் இருக்கிறாரு, இவர் தனிப்பட்டு வசதி உள்ளவரா அது முக்கியம் இல்லை. அவர் செல்கின்ற பாதை ஃபீ சபீலில்லாஹாக இருந்தால் அந்த மொத்தத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய அந்த தொடரிலே உள்ளது. அது மாதிரி அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வப்னி சபீல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லுவான். வழிப்போக்கர்களாக இருக்கக்கூடியவர்கள், வழிப்போக்கர்கள் எல்லோருமே ஏழையா இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. வழிப்போக்கர் அவருக்கு வழியிலே பணம் தேவைப்படுகிறது. ஊர்ல அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கலாம். இன்னைக்கு நம்முடைய பணங்கள் டிஜிட்டல் பணமா மாறி இருக்குது. டிஜிட்டல் பணமா மாறி இருந்தாலும் கூட, நான் சமீபத்தில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். என்ன ஒருத்தர் ஆட்டோல ஏத்தி விட்டாரு. எங்க இருந்து ஏத்தி விடுறாரு? அறந்தாங்கில இருந்து பக்கத்துல ஒரு ஊருக்கு ஏத்தி விடுறாரு. அந்த ஆட்டோல நான் போகும்போது, போய்கிட்டு இருக்கும் போது ஆட்டோக்காரரு என்னை ஏத்தி விட்டாலே வெளியூர்ல இருக்கிறாரு, போன் மூலமா சொல்லிட்டாரு. அவர் என்ன பேசினாருன்னு தெரியல. தற்செயலா நம்மள்ட்ட தான் ஏடிஎம் இருக்குதுங்கிற தைரியத்துல நான் போய்கிட்டு இருந்தேன். போனா ஆட்டோக்காரன் எவ்வளவு கேட்பான்னு தெரியல. அந்த கிலோமீட்டரை நான் கணக்கு பார்த்து திருநெல்வேலியில இருந்து மேலப்பாளையத்துக்கு வந்தா இவ்வளவு ஆகும், பேட்டைக்கு போனா இவ்வளவு ஆகும், கேடிசி நகருக்கு போனா இவ்வளவு ஆகும். இந்த கற்பனையில நான் அறந்தாங்கில இருந்து ஏறி அரசர் குளத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆமா, அது ஊர் அரசர் குளம், நான் அன்னைக்கு ஆண்டியா போய்கிட்டு இருக்கேன், அது வேற விஷயம். ஊர் அரசர் குளம் தான், அது பெரிய ஊர் தான். அந்த ஊர் இமாமு சொல்லிட்டாரு, இடையில தான் ஞாபகம் வருது, அதனால சொல்றேன். கரெக்டா என்ன நான் பஸ்ல போய் புதுக்கோட்டை போய் அங்கிருந்து அறந்தாங்கி போய் இறங்கி 200 ரூபா பாக்கெட்ல ரூபாயா இருக்குது, ஏடிஎம் இருக்குது, அதுலயே அளவாதான் இருக்கும் எங்க ஏடிஎம் எல்லாம், அது வேற விஷயம். எல்லாரும் ஏடிஎம் மாதிரி ரொம்ப இருக்காது, தேவைக்கு இருக்கும். முப்பது என்ன சொல்லும்போது கேட்க தானே செய்யணும். நீங்க எங்களை நாங்க தான் சொல்லுவோம், நீங்க கேட்க வேண்டியதுதான்.
பச்சைமையா போடுறோம் நம்ம கையெழுத்து. ஆமா, பச்சைமை கையெழுத்து போட்டா பிரச்சனை கிடையாது. கரெக்டா 200 ரூபா வச்சிருக்கேன். அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு, இந்த தூரத்துக்கு நீங்க 350 ரூபா தரணுங்கிறாரு. சரிப்பா, அங்க வந்து தரலாமான்னு கேட்டா, இல்ல அங்க வந்து தர வேண்டாம், இடையில தரணும்னு சொல்றான் அந்த ஆளு. ஏடிஎம்ல நிறுத்துங்கிறேன். அவன் சொல்றான், அறந்தாங்கில இருந்து அரசர் குளத்துக்கு நான் பிடிச்ச ரூட்ல ஏடிஎம்மே கிடையாதுன்ட்டான். கிடையாது, உண்மையிலே கிடையாது, ஏடிஎம்மே கிடையாது. கடைசியில வேற வழி இல்ல, அந்த இமாம்கிட்டயே பேசினேன். அவர் சொன்னாரு, இப்படியே சொன்னாருங்க, ஆட்டோ விட்டு அந்த ஆளை இறக்க வேண்டாம். என்ன ஆட்டோக்காரன் என்ன சொல்றாரு, ஆட்டோ விட்டு இறக்கிறாத, வச்சுக்கோ. அவர் எனக்கு போன் அடிப்பார், நான் பள்ளிவாசல்ல இருந்து வர்றேன், வந்து நீ கேட்கிற ரூபாய தந்த பிறகு அவரை இறக்கினா போதும்னு சொன்னாரு. என்ன அது வரைக்கும் ஆட்டோல அவன் ஜெயில வச்ச மாதிரி வச்சிருந்தாங்க 150 ரூபாய்க்காண்டி. என்கிட்ட 200 ரூபா இருக்கு, 150 ரூபா தான் தேவை. அந்த இமாம் பாருங்க, ரொம்ப விவரமான ஆளு. அவ ஊருக்கு தானே பயானுக்கு போறோம். அவர் என்ன பண்ணாரு, அசத்து உங்க கையில எவ்வளவு இருக்குன்னு என்ன கேட்கிறாரு அந்த இமாம். என்கிட்ட 200 ரூபா இருக்கா, 200 ரூபா நீங்க கொடுங்க, இது 150 ரூபா நான் கொடுக்குறேன்னாரு. இது யாரையும் வந்து இது பண்றதுக்கு சொல்லல, என்ன நிலைமைங்கிறதுக்கு சொல்றேன். இந்த இடத்துல பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் ஒருவேளை திறந்து இருந்தா நான் ஜக்காத்தையாவது வாங்கதான் வேண்டியிருக்கும். ஏன்னா ஏடிஎம் இல்லையே, இல்ல. அப்ப நான் அப்படி சபையில லிஸ்ட்ல நிக்கிறேன், எவ்வளவு இருக்குது தெரியல, அதெல்லாம் முக்கியம். இருக்கிற ரூபாய் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் கிடையாது. இது நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஷஃபை பராத்துல அனுபவிச்ச ஒரு நிலைமை. ஆக இப்படி இருக்குது இஸ்லாம். நான் எதுக்கு சொல்ல வரேன், அல்லாஹ்வுடைய வசனத்தை நம்ம விளங்கணுங்கிறதுக்கு சொல்றேன். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா அப்படின்னு அல்லாஹ் தொடங்கலாம், ஃபுகரான்னு தொடங்கலாம். ஆனா சொல்லப்படுகின்ற எல்லாருமே ஃபகீர்களா? அந்த 8 லிஸ்ட்ல உள்ளவங்க ஏழைகளா? இல்லை, அதிலே வசதி உள்ளவர்கள் இருப்பார்கள். இங்கே அதெல்லாம் முக்கியம். அவருடைய நேரம் இப்போது அவரிடத்தில் இல்லை. ஜக்காத்து பணத்தை பெற்றால் மட்டும்தான் அவர் இந்த தேவையை நிறைவேற்ற முடியும் என்றால், ஹஸ்ரத்லாம் இருக்கீங்க, பேச்சில் ஒருவேளை நான் ட்ராக் மாறி தவறா சொல்லியிருந்தா பிறகு திருத்திருங்க இன்ஷா அல்லாஹ், பிரச்சனை இல்லை. நான் எனக்கு புரிஞ்சதை சொல்றேங்க, அவ்வளவுதான். ஏன்னா எங்களோட சீனியர்கள் நீங்க இருக்கீங்க, நான் அந்த வசனத்துக்கு நான் விளங்குனதை இங்க ஞாபகப்படுத்துறேன் உலமாக்கள்கிட்ட. அல்லாஹ்வுடைய வசனம் ஆழமான பொருள் கொண்டது என்பதற்காக நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தேவை உள்ளவர்கள் என்பதை வெவ்வேறு வாசகங்கள்ல சொல்றான். ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பெரிய வசதி உள்ளவர், இப்ப கடன் ஆயிட்டாரு. வெளியில பார்வைக்கு பார்த்தாச்சு அப்படின்னா எக்கச்சக்கமா சொத்து இருக்கும். ஒரு சொத்து இப்ப விலை போவாது, விலை போவாது. ஒரு இருக்கும், இடமா இருக்கும். அப்படி ஒரு ஆளை பார்த்தோம், ஒருத்தர், அவரை பத்தி சொன்னாங்க, அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு, பேங்க்ல பேலன்ஸ் இல்லை, ஆனா அவருக்கு நிறைய இடமா கிடக்குது. அந்த இடத்துல எந்த இடமும் இப்ப விலை போக மாட்டேங்குது.
அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சொல்றான். இப்போ ஒரு கடனாளி ஆயிட்டார், வேற வகையில அவர்கிட்ட எந்த பணமும் இல்லை, மற்ற வியாபாரத்துல மற்ற விஷயங்கள லாஸ் ஆயிட்டார். இடம் வாங்கி போட்டா மண்ணுல போட்டா பொண்ணுல போட்ட மாதிரின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுலயும் இந்த வியாபாரம் இந்த தொழில் பண்றவங்க மண்ணுல போடுற ரூபா பூரா பொண்ணுல போடுறதுன்னு சொல்லி அவர் வாங்கி வச்சுட்டார் பேசாம. இப்போ ஒன்னும் போக மாட்டேங்குது, என்ன செய்யணும்? இவரும் ஜக்காத்து பொருளை வாங்கலாம் அப்போதைக்கு. இப்போ ஒருத்தர் இந்த மாதிரி கஷ்டப்படுகின்ற நிலையில் இருக்கிறார். அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவோட இந்த வரிசையை பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்துல இருக்கும், எல்லாமே ஒண்ணு போல கிடையாது. 8 விஷயங்கள் ஒண்ணு போல இல்லை, அப்படி அல்லாஹ் சொல்லி தருகிறான். குர்ஆன் ஷரீஃப் இப்படி ஆழமான பொருள் கொண்ட விஷயங்களை கொடுப்பவர்களுக்கும் கொடுக்க தகுதியுள்ளவர்களுக்கும் சொல்லுகிறது, வாங்குவதற்கான சந்தர்ப்பம் உள்ளவர்களையும் குர்ஆன் ஷரீஃப் மிக ஆழமான முறையிலே நமக்கு விளக்கி தருகிறது. அருமையான பெரியோர்களே, இவற்றையெல்லாம் பொதுமக்களிலே ஜக்காத் கொடுக்கின்ற தகுதி உள்ளவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு முன்னர் உலமாக்களிலே நமக்கு பல பேருக்கு அதற்கான விளக்கங்கள் கொஞ்சம் கூடுதலா தேவைப்படலாம். இதையெல்லாம் அனுசரித்து நம்முடைய மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை இந்த ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்கிறது, இந்த ஆண்டும் செய்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நான் ரெண்டு விஷயம் சொல்ல வந்தேன். உனக்கு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி குறைந்த லிமிட் வச்சிருக்கான், ஆனா கூடுனதுக்கு லிமிட்டே இல்லை. 2.5% என்பதுதான் அடிப்படையே தவிர அவருடைய சொத்து எவ்வளவு இருந்தாலும் 2.5% கொடுத்துடணும். இவ்வளவு இருந்தாச்சுன்னா இவ்வளவு கொடுத்தா போதும், நீ ரொம்ப கொடுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா ஒரு குரூப் வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுத்தா நீ கடனாளி ஆயிருவ, ஏழை ஆயிருவேன்னு சொல்லிட்டு அலைஞ்சான் பாருங்க ஒரு கோஷ்டி. அவங்களுக்குலாம் இதுல விளக்கம் இருக்குது. இப்ப அவன் ஒருத்தன் எங்க இருக்கான்னு தெரியல, சொன்னவனையும் காணோம், கேட்டவனையும் காணோம், அது வேற விஷயம். ஆனா சொன்னார்கள், நம்மளை எல்லாம் அப்படி பயம் காட்டினாங்க. அப்படி ஒரு பயம் இந்த சமுதாயத்திற்கு எங்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் வருடா வருடம் இதை நடத்துகிறோம். அதே மாதிரி வாங்கும் தகுதி உள்ளவர்கள் யார் என்பதை அல்லாஹ் வரிசைப்படுத்துகிறானே, இந்த வரிசையிலே அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு. அதற்கு உரிய முறையிலே புரிந்து நாம் செய்வது, அல்லது நம்முடைய பகுதியிலே எங்காவது பொதுவான பைத்துல் மால் இருந்து அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள் என்று நமக்கு உறுதிப்படுமையானால், அவர்கள் மீது நமக்கு நம்பிக்கை வருமையானால், அவர்கள் மூலமாகவும் நீங்கள் கொடுத்துக் கொள்ளலாம் என்பதை இங்கே வந்திருக்கக்கூடிய ஜமாத் பொறுப்புதாரிகளுக்கும் சமுதாயத்தினுடைய பிரமுகர்களுக்கும் நான் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த துவக்க உரை ஆற்றுவதற்கான வாய்ப்பை தந்த ஜமாத்துல் உலமா மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு, ஷேக் வீரான் ஹசரத் அவர்களுக்கு, ஜலீல் ஹசரத் அவர்களுக்கு, நம்முடைய கசாலி ஹசரத் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இங்கே சக்காத்தினுடைய அந்த சிறப்பை பற்றி சொல்வதற்கு அமித் புக்ரி ஹசரத் வந்திருக்கிறாங்க. சட்டங்கள் அதனுடைய அவசியம் அதை பற்றி சொல்வதற்கு நம்முடைய நிஜாமுதீன் ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நானும் ஒரு முறை வரவேற்று என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறியவனாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.